அவர் பெலனாய், திடனாய், அடைக்கலமாய், நிழலாய் இருக்கிறார். எப்படி ஒரு பெருவெள்ளம் வாழ்க்கைய மோதி அடிக்கும் பொழுது ஒரு அடைக்கலமா நமக்கு எதனா கிடைச்சா நல்லா இருக்குமோ, ஒரு அடைக்கலத்திற்கென்று ஒரு இடம் நமக்கு கிடைத்தா நல்லா இருக்குமோ, அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணும் பொழுது ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய அடைக்கலமாய் இருக்கிறார், பலனா இருக்கிறார், திடனா இருக்கிறார், வெயிலுக்கு ஒதுங்குகிற நிழலா இருக்கிறார். அதாவது அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஆண்டவர் அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றார் போல இருக்கிறார். அதனால 2025 எப்படி இருக்குமோ, எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்குமோ, இதே போல பிரச்சனைகள் போராட்டங்கள் தொடருமோ அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நிச்சயமாகவே வருகிற 2025ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில